ஓபிஎஸ் எப்படிப்பட்டவர் சொல்லுங்க அவருடைய ஆரம்ப கால நிலைமை என்ன யாரால இந்த அரசியலுக்கு அறிமுகப்பட்டவர் அம்மாவால் அறிமுகப்படுத்தப்பட்டவரா சொல்லுங்க அம்மாவால் அறிமுகப்படுத்தப்படல நீ பேச இருக்கட்டும் அதே போல நானா இருக்கட்டும் அம்மா அடையாளம் கண்டு காட்டுனது எல்லாமே அப்படிதான் இன்னைக்கு வந்து அண்ணா திமுக நிறைய பேர் இன்னைக்கு அம்மாவை அடையாளம் காட்டப்பட்ட அடையாளம் கட்சி தான் நமக்கு அடிப்படையில ஒரு கட்சி ஆபிஸ போய் அடிச்சு ஓடிக்கலாமா சொல்லுங்க நாங்கெல்லாம் கோயில வளர்ந்த ஒரு குரத்துல எடுத்தாருனாலீங்க அதை போய் இடிச்சு அடிச்சு உடிச்சு ஒடிச்சு கோர்ட்ல போட்டு இன்னைக்கு வந்து ஆதாயம் ஆதாயம் தேட முடியுமா அந்த வகையில ரொம்ப நிலையதான் சொல்லியிருக்காரு தமிழ்நாடுல ஒரு மாசத்துல பாத்தீங்கன்னா நூற்று கணக்கான தொலைகள் நூற்று கணக்கான தொலைகள் அதுவும் ஒரு முதலமைச்சர் தொகுதி அதுலயே வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து தேசின் பக்கத்திலேயே இன்னைக்கு வந்து ஒரு அம்சாங்க ஒரு கட்சியுடைய மாநில தலைவர் மாநில தலைவர் அவரை புத்தகம் மாற்றம் செய்து ஒரு அதனால நாடு என்ன ஒரு கட்டப்படி சூரிய நமஸ்காரமா விழுப்புரத்துல வந்து பரக்கான செங்கல் பட்டியும் விற்கிறாங்க இருபத்தி லிவசம் ஆகிறாங்க விழுத்துக்குள்ள வரசு அப்போ இது இல்ல இந்த தன்னார்வலர்களே மீண்டும் மாதி முகாமல சேக்கنا சிறப்பாக இது சில பேருக்கு புரியல எனவே இந்த இதோ வந்து பாத்தீங்கன்னா ஒன்று இருந்தால்தான் ஒரு வலுவின் அடிப்படையில ஒரு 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 மாய கருத்து ஒரு மாய கருத்து வந்து இன்றைக்கு வந்து வேண்டும் என்ற திட்டப்பட்டு அதாவது இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா விட்டு அது திரைக்கதை வசனம் வந்து இன்னைக்கு வந்து எழுதப்பட்டு அந்த அடிப்படையில் இன்றைக்கு வந்து ஒரு மாயை தான் இன்னைக்கு உருவாக்கி இருக்காங்க அதனால வந்து அது எல்லாம் வந்து உண்மை இல்லை

அட்டைகள் வந்து நூறுகள் என்பது நிச்சயமாக சொல்கிறவங்களுக்கு பொதுமக்களுக்கு தெரியும் அதனால வந்து அழகா வந்து ஸ்பீன் டயலாக் டைரக்ஷன் பல வகையில் அழகா துறைக்கதை எழுதி வசனம் அடுத்த டைரக்ஷன் பண்ற அளவுக்கு ஒரு ஒரு திட்டமிட்ட வந்து அந்த ஒரு மாயை வந்து ஏற்பட்டிருக்காங்க அது வந்து மாயை தான் அவங்களையுமே பேசுகிறாரு துளோ தான் பண்ணியிருக்காரு இது மாதிரி தொடர்ந்து நிறைய விஷயங்கள் செஞ்சுட்டு இருக்காரு பதவியில இருந்து பிறகுன அப்படின்றலாம் இப்போ சொல்றது ஓபிஎஸ்ங்க ஓபிஎஸ் எப்படிப்பட்டவர் அவர் சொல்லுங்க அவருடைய ஆரம்ப கால நிலைமை என்ன யாரால இந்த அரசியலுக்கு அறிமுகப்படுத்தவர் அம்மாவில் அறிமுகப்படுத்தப்பட்டவரா சொல்லுங்க அம்மாவில் அறிமுகப்படுத்தப்படல இன்னைக்கு அந்த நீ பேச இருக்கட்டும் அதே போல நானா இருக்கட்டும் எல்லாம் வந்து அம்மா அடையாளம் கண்ட காட்டுனது எல்லாமே அப்படிதான் இன்னைக்கு வந்து அண்ணா திமுக்கால நிறைய பேர் இன்னைக்கு அம்மாவில் அடையாளம் காட்டப்பட்டது ஓபிஎஸ் பொறுத்தவரை டிடிவியால் அடையாளம் காட்டப்பட்டது டிடிவி இல்லைன்னா ஓபிஎஸ் கிடையாது அன்னைக்கு டிடிவி வந்து அன்னைக்கு வந்து பெரியகுளம் எம்பி எலெக்ஷன்ல நிற்கும்போது தான் வந்து அன்னைக்கு வந்து இவருக்கு போய் பணி செஞ்சாரு அதே போயிச்சு என்ன சொன்னாரு ஆரம்பத்துல எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஒரு தேர்தல் நடக்குது இது ஒரு போடி போடி சட்டமன்ற தொகுதி போடி சட்டமன்ற தொகுதியில அன்னைக்கு திருமதி வெண்ணி உடைய அணியின் சார்ந்து வந்து வெளிநாடு நிர்மலா நிக்கிறாங்க அது வெணிராடல் நிர்மலா நிக்கிறதுக்கு வந்து அன்னைக்கு வந்து ஒரு ஏஜெண்டா இருந்தவர் வந்து பாத்தீங்கன்னா திரு ஓபிஎஸ் பி அன்னைக்கு அன்னைக்கு என்ன போய் அம்மாவுக்கு நேரடி தொடர்புட்டா இல்ல அம்மா அரசியல் கொண்டிருந்தாங்களே டிடிவி தெரியும் அம்மா அம்மாவும் தெரியாது புரட்சி தலைவரும் தெரியாது அவருக்கு அப்படி வந்து ஒரு அந்த குடும்பத்தால வளர்ந்து உண்மையிலேயே பாத்தீங்கன்னா அவர் அந்த தான் விசுவாசமா இருக்கும் சரி ஒரு ஒரு கட்சியில வந்து பாத்தீங்கன்னா பிறகு அம்மா வந்து பொறுப்பு கொடுக்கறாங்க அந்த பொறுப்பு வந்து இன்னைக்கு யாரால வளர்த்தோம் நம்ம கட்சியால வளர்ந்தோம் நம்ம கட்சி தான் நமக்கு எனக்கு அடிப்படையில ஒரு கட்சி ஆபீஸே போய் அடிச்சு ஓடிக்கலாமா சொல்லுங்க நாங்கெல்லாம் அது கோயில வளர்ந்த அதை போய் அடிச்சு இன்னைக்கு வந்து பார்த்தா ஒரு ஏற்படுத்தி ஒரு ஆதாயம் வகை ஆதாயம் முடியுமா அந்த வகையில தான் இன்னைக்கு வந்து அவருடைய செயல்பாடுகளுடைய ஒரு கட்சிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு விசுவாசமும் கிடையாது அப்படி தொண்டர்கள் வந்து ஒரு தொண்டர்களால் வந்து எல்லாம் உணர்ந்து பொதுமக்கள் உணர்ந்தா அவர் வந்து ஒரு புறக்கணிக்கப்பட்ட வகையில அவருடைய குரல் என்னையும் எடுபடக் கூட அதுதான் புதுச்சியாக அது அவரு கட்சியிலே இல்லையே கட்சியில இல்லாத ஒருத்தரு எப்படி ஒருங்கிணைக்க முடியும் கேள்வி இல்ல விலகி சென்றவர்களை இணைக்க நீங்க முயற்சி மேற்கொள்றீங்களா அதிமுக யாருமே விலகி போதிய இந்த மூணு பேர் தவிர சொல்லுங்க அவங்க வந்து அது புதுச்சேரி சொன்னது மாதிரி பொதுக்குழு புரியுது சசிகலாவும் பொதுக்குழு புரியுது பொதுக்குழு புரியுது

அது நேரம் புரிஞ்ச கதை அது அதாவது அலையன்ஸ் புரிஞ்சிச்சு அந்த அலையன்ஸ் இருக்கிற கட்டத்துல கூட சரி எங்க கட்சி பத்தில மூக்க நட்சதா புரிஞ்சுல அப்படி ஒரு கடனை வந்து எங்க கட்சியில வந்து ஒரு கடைசன

அதுலயே வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து தேசிய பக்கத்துலேயே இன்னைக்கு வந்து ஒரு அம்சாங் ஒரு கட்சியுடைய மாநில தலைவர் தலைவர் அவரை புத்தக வந்து ஒரு படுகொலை செய்யப்படும் போது என்ன கேக்குறாங்க உண்மை குற்றவாளிகளை கண்டுபிடிங்க அதான் இன்னைக்கு எல்லாருடைய எதிர்பார்ப்பேன் அதாவது கூட்டணியில இருந்த திமுக தலைவரும் அதெல்லாம் கேட்டுக்கிறாங்க பொதுமக்களும் கேட்டிருக்காங்க ஏன் சிபிஐ தானே சரி இன்னைக்கு மக்கள் இருக்கிற கேள்வி என்ன இன்னைக்கு ரஜா வந்து ரெண்டு ஒரு வளையாளில புடிச்சாங்க வளையாளிகளை புடிச்சுதான் சொல்றாங்க இவங்க ஆனா சிசிடிவி கேமரா இதுவரையில எக்ஸாமின் பண்ணாங்களா சொல்லுங்க இல்ல சரி ஏற்கனவே இப்ப ஆம்ஸ்டாங்க கூட வந்து ரெண்டு பேரும் இருந்தாங்க அந்த ரெண்டு பேரையும் வந்து அடையாளம் காட்டில பெரியதா நடத்தியிருக்காங்களா அடையாளம் காட்டில பிரேட்டதாக தான் நடத்தியிருக்காங்களா இது நடத்துல இது அதனால இது ஒரு சந்தேகத்துக்குரிய விஷயமா மாதிரி இருக்குது அந்த வகையில அரசியல் பொருவ அத முழுமையா வந்து உங்க வெளியா சிபிஐ ஒப்படைகள் எல்லாம் நல்லது அந்த வகையில தான் இன்னைக்கு வந்து ஆம்ஸ்தாங் பாத்தீங்கன்னா இன்னைக்கு சார் இது சுக பண்றேன் இன்னைக்கு ஒரு சட்ட வளர்ந்த கெட்டு சொல்லிட்டு மேதே ஒரு வாய் தந்துட்டேன்னா இந்த உண்மை நிலையை ஒரு சுதேசமான நிலைக்கு வந்து யார்கிட்டன இருக்கா

தமிழ்நாட்டுல இத்தனாயிரம் லட்சம் இத்தனாயிரம் லட்சம் நாங்க ஊரில் அழிச்சோம் இவ்வளவு பேர் பிடிச்சேன்னு சரி இப்போ விக்கிரவாண்டி எலெக்ஷன் நடக்குது நேற்று கூட நம்முடைய அறுபது சண்முக பேரு விக்கிரவாண்டி எலெக்ஷன் நடத்த இடத்துலயே எலெக்ஷன் நடத்த இடத்துலயே இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து கலாச்சார குடிச்சு முண்டியம்பாக்கம் மருத்துவமனையில இன்னைக்கு ஹாஸ்பிட்டல் அப்போ எந்த அளவுக்கு இன்னைக்கு வந்து சட்டம் யாரும் வந்து ஒரு ஸ்டாலின் முதலமைச்சருடைய அந்த பேச்சு வந்து யாருமே பொருத்தா இல்ல அந்த அளவுக்கு வந்து ஒரு தமிழ்நாட்டுல ஒரு அரசு இருக்குதான் சந்தேகம் நாட்டுல வந்து ஒரு முதலமைச்சர் இருக்குதான் சந்தேகம் நாட்டுல வந்து ஒரு உள்துறை இருக்குதான் சந்தேகம் அப்படி வந்து இன்னைக்கு வந்து பொதுமக்கள் என்னமே தானே காப்பாற்றி கொண்டால் போதும் அப்படிப்பட்ட நிலைமை தான் இன்னைக்கு இருக்கு இன்னைக்கு அரசு கிட்ட மக்கள் என்ன எதிர்பார்க்கிறாங்க ரெண்டு விஷயம் எதிர்பார்க்கிறாங்க ஒண்ணு அடிப்படை கட்டமைப்பு வசதி இன்னொன்னு பாத்தீங்கன்னா ஒரு சட்ட ஒழுங்கு பராமரித்து மக்களுடைய நிம்மதியான அமைதியான வாழ்க்கைக்கு ஒரு உத்தரவாதத்தை வந்து தர வேண்டியது அரசு கொடுத்த ஆனா இந்த ரெண்டு விஷயத்திலையும் இந்த அரசு பசு தோல்வி அடிப்படை கட்டமைப்பு வசதியே தீர்ப்பதற்கு தோல்வி சட்ட ஒழுங்கு பராமரிப்பது தோல்வி இப்படி இருக்கும் போது எப்படி வந்து ஒரு ஒரு நாட்டுல முதலமைச்சர் சொல்ல முடியும் எப்படி வந்து ஒரு அரசாங்கம் இருக்குன்னு சொல்ல முடியும் கண்டிப்பா வந்து முதலமைச்சர் இல்ல அரசு இல்ல

இன்னைக்கு இஸ்லாமியர் கட்டுறாங்க மலேசியால கட்டுறாங்க சிங்கப்பூர்ல கட்டுறாங்க உலகத்துல பெரும்பாலான நாடுகள் கட்டுறாங்க இன்னைக்கு தமிழ்நாட்டுல இன்னைக்கு வீட்டுல எல்லாம் மேக்சிமம் இங்க தானே சொல்லுவாங்க நீங்க தூங்கி கட்டுறத வந்து பாத்தீங்கன்னா ஒரு அவமரியாதை சொல்ற ஒரு பெரிய கண்டுபிடிப்பான அதாவது எங்களை பொறுத்தவரை பாத்தீங்கன்னா அந்த வேதாளம் இப்ப தற்போது அண்ணாவலை என்ற வேதாளம் தற்போது எங்களை விட்டு செல்ல தொழில் ஏறி கொடுத்து ஆனா நான் என்ன சொல்றேன் துங்கின்றது ஒரு நெரிசல் அதை போய் சந்தைப்படுத்துறாரு நான் இவர மாதிரி நான் பத்து சத்தியா சொன்னா நைட்டி போட்டு நான் சொல்றது கிடையாது